தற்போதைய அரசாங்கம் இரு வரவு செலவு திட்டங்களில் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு தொழில்களை பெற்றுத் தருவோம் என்ற வாக்குறுதியை மீறி அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு வந்த பொது தேர்தல் சமயத்திலும் தொழில்களை பெற்றுத் தருவோம் என வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருந்தன. அமைச்சு பதவிகளை பெற்றதன் பிற்பாடு தொழில்களை பெற்றுத் தருவோம் என்று தற்போதைய ஆளும் தரப்பினர் கூறிய ஆடியோ பதிவுகள், வீடியோ பதிவுகள் உட்பட அனைத்து ஆதாரங்களும் எம்மிடம் காணப்படுகின்றன. தற்போதைய அரசாங்கம் பட்டதாரிகளின் வேலையில்லா நிலைமையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு மாவட்ட மட்டத்தில் அமைப்புகளை நிறுவி அந்த அமைப்புகளின் தலைவர்களுக்கு மாத்திரம் நியமனங்களை பெற்றுக் கொடுத்து ஏனைய பட்டதாரிகளை கைவிட்டுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் தற்போதைய ஜனாதிபதி தான் ஆட்சிக்கு வந்ததும் நமது நாட்டில் 35,000 வேலையற்ற பட்டதாரிகளுக்கு தொழில் பெற்றுத் தருவேன் என்று உறுதியளித்திருந்தார். இந்த வாக்குறுதி வளமான நாடு அழகான வாழ்க்கை என்னும் கொள்கை அறிக்கையின் 72வது பக்கத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இதன் பிரகாரம் 20,000 பேரை ஆசிரியர் தொழிலுக்கும், 3,000 ஸ்டெம் பட்டதாரிகள் மற்றும் 9,000 ஸ்டெம் அல்லாத பட்டதாரிகள் தகவல் தொழில்நுட்ப துறையிலும், மேலும் 3,000 பேர் ஏனைய துறைகளிலும், சுங்கத் திணைக்களம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு போன்றவற்றில் 3,000 தொழில்களை பெற்றுத் தருவோம் என வழங்கிய வாக்குறுதிகளை தற்போதைய ஜனாதிபதியும் அரசாங்கமும் இரு வரவு செலவு திட்டங்களிலும் மீறி இதை மறந்து செயற்பட்டு வருகின்றனர். இவ்வாறு பொய் சொல்லி பட்டதாரிகளை ஏமாற்றியது ஏன், வேலையில்லா பட்டதாரிகளை அலக்களித்தது ஏன் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இங்கு கேள்வி எழுப்பினார். நேற்றைய வரவு செலவு திட்ட உரையை ஜனாதிபதி முன்வைக்கும் போது வேலையற்ற பட்டதாரிகளை மீண்டும் ஏமாற்றியமை தொடர்பில் விசேட கூற்றை முன்வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
බලය ලැබූ විගසම එය වහාම ක්‍රියාත්මක කරනවා කියන පොරොන්දුව ප්‍රකාශයට පත් කරා පමණක් නෙවෙයි, තමන්ගේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශය පොහොසත් රටක් ලස්සන ජීවිතයක්.
வேலையற்ற பட்டதாரிகளுக்கு ஏன் இந்த அநீதியை செய்கிறது என்று ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்புகிறோம். பிரதமரின் அமைச்சரவை குறிப்பின்படி 52,000 பட்டதாரி வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. வேலையில்லா பட்டதாரிகளின் தோள்களில் சுமந்து அரசியல் அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட இவர்கள் வேலையில்லா பட்டதாரிகளின் தேவைப்பாடுகளை ஒதுக்கி வைத்து செயற்படுவது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செயல். ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் வேலையில்லா பட்டதாரிகளை மானசீக ரீதியாக கொடுமைக்கு ஆளாக்குகிறது. இவர்களை வேறு விதமாக நடத்தாது இவர்களுக்கான தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுங்கள்.
எதிர்க்கட்சி இதற்கான முழு ஆதரவையும் வழங்கும். மேலதிக ஒதுக்கீட்டு மதிப்பீடுகளை கொண்டு வருவதற்கு தேவையான ஆதரவினை நாங்கள் பெற்றுத் தருவோம். இவர்களுக்கு இப்போதாவது தொழில்களை பெற்றுக் கொடுங்கள். இப்போதாவது பொய்கள் ஏமாற்றுக்கள் மூலம் நாட்டை ஆள்வதை கைவிடுங்கள். மூன்று தேர்தல்களில் வழங்கிய இந்த வாக்குறுதியை நிறைவேற்றிக் கொடுங்கள். இந்த பட்டதாரிகளின் அபிலாஷைகளை நிறைவேற்றிக் கொடுங்கள். பட்டதாரிகளை மானசீக உளைச்சலுக்கு ஆளாக்காமல் இருப்பது அரசாங்கத்தின் கடமையும் பொறுப்புமாகும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இங்கு மேலும் தெரிவித்திருந்தார்.